அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராஜ வேணுகோபால். எங்களது கிராமம் புராணசிங்குப்பாளையம், அதாவது பிஎஸ் பாளையம்னு சொல்லுவாங்க. எங்களது கிராமம் தமிழ்நாடு புதுச்சேரியினுடைய இரு எல்லைகளும் கலந்த ஒரு காமன் வில்லேஜ். இந்த வில்லேஜில் இயற்கை நான் எங்களது குடும்ப சூழலை அனுசரித்து முன்னோர்கள் செலவில்லாமல் செய்த இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தணுன்றதுக்காக பாரம்பரிய வேளாண்மையை நான் கையில் எடுத்து தொடர்ந்து அதை செய்து வந்தோம். அதுக்காக எங்கள் ஊரில் ஒரு இருபத்தஞ்சி விவசாயிகளை ஒருங்கிணைத்து நபார்டு வங்கி மூலியமாக இயற்கை உழவர் மன்றம் ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பித்து இருபத்தஞ்சி விவசாயிகளை கடினப்படுத்தி சிறுக சிறுக மக்களை திருத்துவது அவ்வளோ சுலபம் அல்ல. திருத்தி கொதுவை சிறுக சிறுக கொண்டு வந்து இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தணும். அப்படி இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தும் போது எல்லோரும் இயற்கை விவசாயம் செய்ய ஆரம்பித்தபடி இந்த இருபத்தைந்து பேரை பார்த்து மேலும் பல்கி ஒரு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தான் நாங்கள் இயற்கை விவசாய உழவர் மன்றம் ஆரம்பித்தோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ளே எங்கள் கிராமமே இயற்கை கிராமம் என்ற லெவலுக்கு ஒரு பரிணமிச்சுது. முக்கியமாக இது அறிய வேண்டியது, இது வாசனை சீரக சம்பா. இது வாசனை சீரக சம்பா அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னாக்கா, மக்கள் எல்லோருமே நைஸ அரிசியை விரும்பிட்டாங்கன்ற ஒரு காரணத்தினால இது வாசனை சீரக சம்பா சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த வாசனை சீரக சம்பா கிட்டத்தட்ட இந்த சம்பா பருவத்தில் நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி இருபது நாள், இது கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து நூறு நாள் ஆகிப்போச்சு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இந்த அறுவடை பண்ணிவிடுவோம். அவ்வாறு செய்யும்போது இது கிட்டத்தட்ட ஏக்கருக்கு முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தேழு மூட்டை வரைக்கும் கிடைக்கிறது வாய்ப்பு உண்டு. அதனை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சுருந்து அதை மதிப்பு கூட்டும்போது எழுபத்தஞ்சி கிலோ நெல்லுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ அரிசி கிடைக்கிறது வாய்ப்பு உண்டு. அதுவே கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே வச்சுருக்கும் போது இந்த எழுபத்தஞ்சி கிலோ நெல்லுக்கு ஐம்பத்தி ரெண்டு கிலோ அரிசி கிடைக்கும். அதே சமயத்தில் இதை வந்து சாப்பிடும்போது உள் அவயங்கள், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கணையம், சிறுநீரகம், இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா உடல் உள் உள்ளுறுப்புகளும் இதனுடைய மருத்துவ குணங்களை பயன்படுத்தி எந்தவித நோய்க்கும் ஆட்படாமல் இருக்க அதிக வாய்ப்பு உண்டு. அனைவருக்கும் முக்கியமாக அறிய வேண்டியது இந்த இயற்கை விவசாயத்தினுடைய தேவை என்ன, அவசியம் என்ன என்பதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு பயன்படுத்திய முன்னோர்கள் செய்த பாரம்பரிய விவசாயத்தை சிறுக சிறுக அழித்து பயன்படுத்திய ரசாயனங்கள் நாளடைவில் இருக இருக பயன்பாடு அதிகரித்ததன் காரணமாக மண் தன்னுடைய நிலையை இழந்து ம தற்போது மலடாகிவிட்ட நிலையில் மண்ணின் வளத்தை மேம்படுத்தி அதில் சாகுபடி செய்யக்கூடிய விளைபொருட்களை ரசாயனங்கள் பயன்படுத்தாமல் அது கிடைக்கக்கூடிய விளைபொருட்களை மக்களுக்கு மதிப்பு கூட்டி நாங்கள் கொடுத்துக்கின்னு இருக்கிறோம். இந்த க பாரம்பரியங்கள் மட்டுமே மருத்துவ குணங்கள் நிறைந்த உணவுப் பொருள் இருக்கிறதுன்ற தெரிந்து ரெண்டாயிரத்தி இருபது பேர் எல்லாரும் பாரம்பரிய ரகங்களை வாங்க ஆரம்பிக்கும் போது கருப்பு கவுனி எழு ஐம்பது எழுபதுக்கு இருந்தது நூறு, நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, இன்றைக்கி கிட்டத்தட்ட எங்கே பெரிய பெரிய மால்லாம் நானூறுரூவா கூட விற்கிது ஒரு கிலோ அரிசி. ஆக விவ மக்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபடவே மாறுபடுவதற்கு எங்களுடைய இயற்கை விவசாயம் பெரிய உறுதுணையாக இருந்தது என்பதில் சொல்லிக்கிறதுல ரொம்ப ம சந்தோஷப்படுறேன். சாகுபடிகள் இந்த ஆண்டினுடைய கார்த்திகை பட்டத்துடைய ஆரம்பத்தில் கொஞ்சம் வீட்டுக்கு தேவைன்னு ஒரு அரை ஏக்கரு மணிலா போட்டோம். அந்த மணிலாவில் வீட்டு தேவைக்கும் மற்றவர்களுக்கு வழங்குவதற்கும் இயற்கை முறையிலேயே கத்திரி சாகுபடி பண்ணிக்கிறோம். கூடவே மிளகாயும் சாகுபடி பண்ணிக்கிறோம். காரணம் என்னென்னாக்கா, இந்த கத்திரி அறுவடையான நிலையில் அதன் பிறகு இந்த இரு வரிசைகளுக்கு இடையில் ஊடுபயிராக வெண்டை, கொத்தவரை இப்படி நடுவோம். அப்படி நடும்போது எங்களுடைய வருவாயை இரட்டிப்பாக்கணும்னு பாரத பிரதமர் சொன்னதை மெய்ப்பிக்கணுன்றதுக்காக பல அடுக்கு பயிர்களை நாங்கள் இதை செய்கிறோம். இதனால் வந்து ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய இந்த ம எண்ணெய்க்கான மணிலா மற்றும் கா வீட்டு தேவைக்கான காய்கறி, கத்திரி, மிளகாய் போன்றவற்றையும் இது இந்த மணிலா அறுவடையான நிலையில் இப்போ மணிலாவாக இருக்கிறது. அடுத்தாப்புல காய்கறி பயிர் முழுமையாக தெரியும். இதனால் மணிலா அறுவடை ஆகிறதுக்குள்ளே இந்த கத்திரி காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு இந்த க மணிலா அறுவடையான நிலையில் நாற்பத்தஞ்சு நாளில் காய்க்கக்கூடிய வெண்டை, கொத்தவரையை இப்போ சாகுபடி பண்ணோம்னா தொடர்ந்து எல்லா காய்கறியும் எங்கள் நமக்கு வீட்டுக்கு தேவையானது மற்றவர்களுக்கு கொடுக்குறது இயற்கை முறையில் சாகுபடி செஞ்சு வச்சுக்கிறது எங்களுக்கு பேருதவியாக இருக்கும். எங்களுடைய வயலில் இப்போ விதைச்சி இருக்கக்கூடிய இந்த உளுந்து வம்பன் பதினொன்று, இந்த வம்பன் பதினொன்று உளுந்து மக்களுக்கு தேவையான புரோட்டீன் சத்தை அளிக்க வல்லது என்பதனால் பயிர் வகை ரகங்களான உளுந்து, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, காராமணி, பனிப்பயிறு இவைகளை இந்த எங்கள் கிராமம் முழுவதும் எல்லோரும் இந்த பருவத்தில் ப சாகுபடி பண்ணி இதன் காரணமாக மற்ற கிராமங்களிலும் இதனை பார்த்து அடுத்த ஆண்டு இந்த பயிர் வகை உற்பத்தியில் தன்னிறைவு பெறணும் புதுச்சேரின்றதுக்காக இந்த உளுந்து சாகுபடியை நாங்கள் மேற்கொண்டோம். இதில் நாங்கள் ஆரம்பத்தில் சாகுபடி பண்ணது செலவு பண்ணக்கூடாது, விவசாயத்தில் செலவே பண்ணக்கூடாது, ஆனால் வருவாய் வரணும். நமது இந்திய அரசாங்கமானது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உரப்பகுதிகளில் கலந்து வந்தது இந்த பார்த்தீனியம் செடி. இப்போது மக்கள் பார்த்தீனியம் ஒழிப்பதற்கு ஒரு விவசாயிகள் ஒரு தனி கவனம் செலுத்துகிறாங்க. காரணம் என்னன்னாக்கா, இந்த பார்த்தீனியம் செடிகள் காய் முற்றிய நிலையில் இந்த காற்றிலேயே உடஞ்சி இந்த பூக்கள் பறந்து பல இடத்துலையும் பூக்கள் பூரா விதை, இந்த பூக்கள் பூரா எங்கே போய் படிதோ புது செடி பார்த்தீனிய செடி கிளம்பும். அதனால நம்ம இயற்கை விவசாயத்தில் இதை எப்படி பயன்படுத்தலான்னு இதை மொத்தமாக ஒட்டு மொத்தமாக பிடுங்கி கலெக்ஷன் பண்ணி ஒரு இடத்துல மக்க செய்து அதை மக்க செய்யும் போது அந்த உஷ்ணத்தின் காரணமாக இந்த விதைகள் முளைக்காது. அதனால் இந்த பார்த்தீனிய செடியை அதுக்கு பிறகு இயற்கை இடுபொருளாக பயன்படுத்திக்கலாம். அண்டை மாநிலமான தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் இந்த பார்த்தீனியம் ஒழிப்பு என்பது வேளாண்மை துறை ஒரு முழுமூச்சாக செயல்பட்டாலும் விவசாயிகள் அறிவுபூர்வமாக என்ன பண்ணுறாங்க, அறிவுபூர்வமாக இதை எப்படியாவது நம்ம பயன்படுத்தலாம், நமக்கு உரப்பகுதியாக பயன்படுத்தி மக்க வச்சு உரப்பகுதியாக பயன்படுத்தலான்றதுக்காக இதை இப்போ செயல்படுத்துகிறாங்க. ஆக.
எங்களுடைய குடும்ப தேவைக்கும் மற்றவர்களுக்கும் கொடுப்பதற்காக இந்த சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், நாங்கள் சாம்பார் சின்ன வெங்காயத்தையும் சாகுபடி பண்ணியிருக்கிறோம். இது ஆண்டுதோறும் மூன்று நான்கு பருவங்களில் இதை சாகுபடி செய்யும்போது தொடர்ந்து இயற்கை விளைவிக்கப்பட்ட சின்ன வெங்காயம் நாங்கள் எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்குறோம். இந்த சின்ன வெங்காய சாகுபடி என்பது ஆண்டு முழுவதும், குறிப்பாக ஐப்பசி கார்த்திகை இரண்டு மாதங்கள் தவிர பத்து மாதமும் தொடர்ந்து இந்த சின்ன வெங்காயத்தை சாகுபடி பண்ணோம்னாக்கா ஏ வெங்காயம் விலை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைக்கலாம். விவசாயிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். மக்களுக்கு இந்த பெல்லாரி வெங்காயத்தை விட அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்தது இந்த சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் உற்பத்தியில் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு அறுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் கிடைக்கும். ரொம்ப சுலபமாக சொல்ல போனாக்கா செலவே கிடையாது. மீனமிலம், மோர் கரைசல், இளநீர் கரைசல், சாணக்கரைசல் இவைகளை தெளித்தாலே போதும், உரமே தேவையில்லை. ஆனால் மண் வளமாக இருக்க வேண்டும். இந்த மண் வளமாக இருந்தால் வெங்காயம் பெருசு பெருசு பெல்லாரி மாதிரியே காய்க்குங்க. அது இயற்கை விவசாயத்தில் இந்த ஆண்டு தொடர்ந்து நாங்கள் செய்தாலும் பயிர் செய்யக்கூடிய பயிர்களில் இந்த வாழை மிக மிக முக்கியமான ஒரு பயிர். இந்த வாழையானது ஒரு பழமொழி, வாழை வாழ வைக்கும். அதாவது விவசாயிகளை வாழ வைக்கக்கூடிய பல பயிர்கள் சாகுபடி செய்தாலும் வாழை மட்டுமே வாழையடி வாழையாக எப்படி பரிணமிக்கிறதோ அதுபோல் இதனுடைய சாகுபடி, இதனுடைய வருவாய் மூலம் ஒரு குடும்பம் நல்லபடியாக வாழுன்றதுனால தான் வாழை சாகுபடியை தேர்வு செய்கிறோம். நாங்கள் இங்கே நடவு செஞ்சுக்கிட்டு ஏழு வகை பழப்பயிர்கள், ஆனால் அதுவும் கூடவே மொந்தன் சொல்லக்கூடிய ரெண்டு மூணு ரகம் புடி மொந்தன், குரங்கு மொந்தன், நாட்டு மொந்தன், இதையும் கூட கிட்டத்தட்ட ஏழு வகையான பழப்பயிர்கள், பூவன், ரஸ்தாலி, ஏலக்கி, வங்காளா, அந்த அடுக்கு மந்தன், மலைவாழை, இவ்வளவு பயிர்களை நாங்கள் சாகுபடி பண்ணும்போது எல்லா பயிர்களும் அசியாக இருக்கிறதுனால, தார் பயிற்சியாக இருக்கிறதுனால நுகர்வோர் அதை வாங்கி சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறதுனால எங்களுடைய வருவாய் எங்களுக்கு இரட்டிப்பாகுது. செடியினுடைய ஆறுநூறு செடியில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு தார் எடுத்துக்கினாக்கா இருபத்தஞ்சி இருபத்தெட்டு சீப்பு இருக்குதுன்னா நாலாக பங்கிடுவோம். நாலாக பங்கிடும்போது நாற்பது ரூபா, முப்பது ரூபா, இருபது ரூபா இப்படி கொண்டாந்துருவோம். ஒரு தார் கிட்டத்தட்ட அறுநூறுலேருந்து எழுநூறுபா வரைக்கும் போகும்.
ஒவ்வொரு நபர்களும் ஆழ்ந்து சிந்தித்து நம்ம உடல் நல நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்வோம். இயற்கை விவசாயம் செய்கின்ற விவசாயிகளை நேசிப்போம். அவர்களது விளைபொருளுக்கு அவர்கள் தரும் விலைக்கு உழைப்புக்கேற்ற பலன்தான். விலை அதிகமாக இருக்குதுன்னு யோசனை பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, வைத்தியனுக்கு கொடுக்குற காசையை வாணியனுக்கு கொடுன்னாங்க. அதுமாரி நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுற காசை இந்த இயற்கை விவசாய இயற்கை விளைபொருட்களை வாங்கி சாப்பிட்டு நீங்களும் நல்லா இருக்கணும், இந்த பாரத நாடும் நல்லா இருக்கணும். இயற்கை விவசாயம் மேலோங்கி நம்ம புதுச்சேரி மாநிலம் தமிழ்நாடு எல்லாம் உற்பத்தி திறன் அதிகரித்து மேலை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற அளவுக்கு நம்ம அனைவரும் பாடுபடுவோம். இயற்கை உணவை உற்பத்தி செய்வோருக்கு உரிய ஒத்துழைப்பை கொடுப்போம்னு கூறி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.